ஸோ வணக்கம், நான் உங்கள் RG RANJITH. இன்றைக்கி எங்கே வந்திருக்கோன்னு பார்த்தீங்கன்னா 23/9/2025 திருப்பத்தூர் மாவட்டம் மட்றபள்ளி மாட்டு சந்தைக்கு தாங்க இந்த வாரம் வந்திருக்கோம். ஸோ இந்த சந்தை பார்த்தீங்கன்னா ஒரு 5:30 மணிலேருந்து ஒரு 9:30 வரை மிக அருமையாக நடக்கும். ஸோ இந்த வாரம் பார்த்தீங்கன்னா மாடுங்க எப்படி வந்திருக்கு, வியாபாரம் எப்படி போகுதுன்ட்டு இந்த வீடியோவில் முழுக்க பார்க்கலாம். இதுக்கு முன்னாடி நம்ம சேனலை புதுசாக பார்க்கக்கூடிய நண்பர்கள் ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு மேலே பெல் ஐக்கன் இருக்கும். ஸோ அதை கிளிக் பண்ணி ஆல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. சரி வாங்க, சந்தை நிலவரம் எப்படி இருக்குன்ட்டு நம்ம போய் பார்க்கலாம். ஸோ நம்ம திருப்பதி அண்ணனுங்க. ஸோ பார்த்தீங்கன்னா ஒரு 2 ஜோடிக்கு எடுத்துகிட்டு வர்றாரு பாருங்கள். ஸோ நல்லா பொட்டை கலரில் எடுத்துகிட்டு வந்திருக்காருங்க இந்த வாரம். ஸோ இங்கே ஒரு ஜோடி நல்லா வளர்ப்பு கண்ணுங்க போதுங்க பாருங்கள். ஆமாம், இங்கே ஒரு ஜோடி பாருங்கள். ஸோ ரெண்டுமே ஏறுக்காளை. ஸோ திருவண்ணாமலை சைட்லேருந்து கொண்டு வந்திருக்காங்க. இல்லை ஒரு ஜோடி. பல்லுண்ணா இது 4 பல், நான் பல்லு வைக்கல. ஸோ 4 பல்லு ஒன்றுங்க. ஸோ ஒன்று பல்லு வைக்கல. ஸோ பார்த்தீங்கன்னா உடம்பு கொஞ்சம் கம்மியாக இருக்குங்க மாடு. ஸோ ரெண்டும் ஏறுக்காளை நல்லா அருமையாக இருக்குது பாருங்கள். எவ்வளோ சொல்லியிருக்குண்ணா? எவ்வளோ சொல்லியிருக்கீங்க?
சொல்லிடுறேன்.
சொல்லியிருக்கீங்க 92.
92,000.
ஓகே. இல்லை 92,000 ரூபா சொல்லியிருக்காங்க. ஸோ இங்கே ஒரு ஜோடி நல்லா பொட்டை கிடாரிங்க. ஸோ அருமையாக இருக்குது பாருங்கள். ரெண்டுமே பொட்டை மாடுங்க. நாட்டு மாடு அருமையாக இருக்குது பாருங்கள். எந்த ஊர் மாடு இது? எந்த ஊர் மாடு?
மேலே காவலூர் பக்கம் கிருஷ்ணபுரம்.
காவலூர் பக்கம் கிருஷ்ணாவரம். ஸோ கிருஷ்ணாவரத்துலேருந்து கொண்டு வந்திருக்காங்க. ஸோ நல்லா அருமையான பொட்டை கிடாரி கன்று கொண்டு வந்திருக்காங்க. பல்லு எப்படின்னா?
பல்லு போடல ஒன்றும்.
இன்னும் பல்லு வைக்கல. எவ்வளோ சொல்லியிருக்கீங்கண்ணா? எவ்வளோ சொல்லியிருக்கு? எவ்வளோ விலை சொல்லியிருக்கீங்க?
விலை சொல்ல ஒன்றும் இது 50,000 வாங்கணும்.
ஓகே. ஜோடி பார்த்தீங்கன்னா 50 ரூபா சொல்லியிருக்காங்க. இங்கே ஒரு ஜோடி பொட்டை மாடு கொண்டு வந்திருக்காங்க. ஸோ நல்லா அருமையான கலரில் எடுத்துகிட்டு வந்திருக்காங்க பாருங்கள். ஆ பல்லு இதா? பல்லு கடை முளைப்பு.
கடமாளிக்கு
ஸோ கடை முளைப்புங்க. ஸோ அருமையான ஜோடி கொண்டு வந்திருக்காங்க பாருங்கள். நம்ம பசிலிக்குட்டை சைட்லேருந்து கொண்டு வந்திருக்காங்க.
செனை இருக்காண்ணா? எதனா செனை இருக்கா?
ம்.
எத்தனை மாதம் இருக்குது?
6 மாதம்.
6 மாதம். ரெண்டுமே வா? ரெண்டு.
ரெண்டுமே.
எவ்வளோ சொல்லிக்குதுண்ணா? எவ்வளோ சொல்லியிருக்கீங்க?
80,000.
80. ஸோ 80 ரூபா சொல்லியிருக்காருங்க. இல்லை, இங்கே ஒரு ஜோடி பார்த்தீங்கன்னா பல்லு வைக்காத காளை மாடு கொண்டு வந்திருக்காங்க. ஸோ ரெண்டுமே பார்த்தீங்கன்னா நல்லா ஏறு காளை. ஸோ நல்லா செவலை கலரு. ஸோ அப்படியே பார்த்தீங்கன்னா பிள்ளை பொடியில் ஒரு ஜோடி கொண்டு வந்திருக்காங்க.
ஏய்
நல்லா அற்புதமாக இருக்குது பாருங்க.
ஏய்
எவ்வளோ சொல்லிங்கண்ணா?
ஓய், எதுவும் சொல்லாம வியாபாரி வந்துக்கிறான்.
எவ்வளோ சொல்லிக்கிறீங்க?
இல்லை, ஒரு ஜோடி பிடிச்சி இன்னொரு ஜோடிக்கு.
அப்படியே இருக்கு. இல்லை, இன்னும் ரேட் எதுவும் சொல்லலைங்க. ஸோ அப்படியே வச்சுருக்காங்க இப்போதைக்கு. ஸோ இங்கே ஒரு ஜோடி பார்த்தீங்கன்னா நல்லா பல்லு வைக்காத ஒரு ஜோடி ஏறு கண்ணுங்க. ஸோ சின்ன கண்ணுங்க தான், ஒரு வருஷத்து கண்ணு. ஸோ நம்ம திருப்பதி அண்ணாவுடைய அப்பா எடுத்துகிட்டு வந்திருக்காருங்க. ஸோ இதுவும் நல்லா செவலை பொடையில் கொண்டு வந்திருக்காரு பாருங்கள். ஸோ வளர்ப்பு கண்ணு. ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு 65க்குள்ளே வாங்கலாங்க. ஸோ அருமையான கண்ணுங்க. ஸோ மட்றப்பள்ளியில் தாங்க. ஸோ நல்லா தரமான ஏறு கண்ணுங்க, நாட்டு கண்ணுங்களை கொண்டு வருவாங்க. ஸோ இங்கே ஒரு ஜோடி பாருங்கள், நல்லா மயில கலரில் 2 பொட்டை மாடு கொண்டு வந்திருக்காங்க. ஸோ மேற்குத்தி மாடு. ஸோ ரெண்டுமே தரமான மாடுங்க. ஸோ அழகாக இருக்குது பாருங்கள். கண்ணுங்க அந்த சைடு கொண்டு வந்திருக்காங்க, பொட்டை கண்ணு. பல்லு இதா? பல்லு 4 4.
4 4.
ஸோ 4 4 பல்லில் கொண்டு வந்திருக்காருங்க ஒரு ஜோடி பொட்டை மாடு. ஸோ கண்ணு பார்த்தீங்கன்னா பொட்டை கண்ணு நல்லா சூப்பராக இருக்குது பாருங்கள். அதுவும் என்ன சொல்லிக்குது நான் கண்ணு மாடலாம்
கண்ணு மாடெல்லாம் 85 சொல்கிற மாட்டேன்.
85? ஸோ 85 ரூபா சொல்லியிருக்காங்க கண்ணெல்லாம் சேர்த்து. ஸோ இங்கே அருமையான பார்த்தீங்கன்னா கிடாரிங்க கொண்டு வந்திருக்காங்க பாருங்கள். பல்லு வைக்காத கிடாரிங்க எல்லாமே பார்த்தீங்கன்னா ஹெச்எஃப் கிடாரிங்க. இந்த வாரம் பார்த்தீங்கன்னா அழகழகான கிடாரிங்கெல்லாம் எடுத்துகிட்டு வந்திருக்காங்க மட்றப்பள்ளிக்கு. ஸோ இந்த வாரம் பார்த்தீங்கன்னா அவர் எடுத்துகிட்டு வந்திருக்காரு. எவ்வளோ கொண்டு வந்திருக்காருன்னு நம்ம கேட்போம்.
அருமையாக இருக்குது பாருங்கள். நல்லா புதுப்பேட்டை சைட்லேருந்து தாங்க வியாபாரிங்க கொண்டு வருவாங்க. ஆனால் இந்த வாரம் எத்தனை வந்துக்கிறீங்க?
இந்த வாரம் 4 தான் எடுத்து வந்துக்கிறேன்.
4 எடுத்துன்னு இப்போ பல்லு எப்படின்னா இது பல்லு வைக்கல.
ஆமாம், எதுவுமே பல்லு வைக்கல. ஆமாம், இதெல்லாம் ஒரு 10 மாதத்துக்கு குட்டியாக இருக்கும்.
எத்தனை மாதம் குட்டிங்கண்ணா இதுங்க? 10 மாதம்.
ஆமாம், அவ்வளோதான், சென்னைக்கு வர டைம் இதெல்லாம்.
இப்போ சனிக்கு வரத்துக்கு எத்தனை நாள்னா ஆகும்? சரி, எவ்வளோ சொல்லிக்கண்ணா ஒரு கிடாரி?
ஆமாம், ஒரு கிடரி இது 40 சொன்னோம், இது 37 சொன்னோம், இது 37 சொன்னோம்.
ஆ ஆ ஓகே. இது அப்படியே ஃபோன் நம்பர் கொஞ்சம் சொல்லலாம்.
கிடரி கன்று 90 95 555 131.
90 95 555 131.
ஆமாம்.
ஓகே, இந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். ஸோ புதுப்பேட்டை. ஸோ இது மாதிரி அழகான கிடாரிங்கெல்லாம் வாங்கி தருவாருங்க. ஸோ இங்கே அழகான நம்ம சூப்பரான கிடாரிங்க பார்த்தீங்கன்னா நம்ம அண்ணன் இந்த வாரம் மட்றப்பள்ளிக்கு எடுத்துகிட்டு வந்திருக்காருங்க. ஸோ நல்லா ஹைட்டு பாருங்கள், நல்லா சூப்பராக இருக்குது. ஸோ நல்லா தரமான கிடாரி எடுத்துகிட்டு வந்திருக்காருங்க இந்த வாரம். ஸோ நல்லா பார்க்குறதே நல்லா சூப்பராக இருக்குது பாருங்கள். ஹைட்டு கூட நல்லா தரமாக இருக்குது. ஸோ கிட்டத்தட்ட எப்படியும் ஒரு 10க்கு மேலேயான எடுத்துகிட்டு வந்துருவாருங்க. இந்த வாரம் எத்தனை ஆகுதா?
12க்கு.
12 எடுத்துகிட்டு வந்துருக்கீங்க. எத்தனை மாதம் குட்டிங்க எத்தனை வந்துருக்கீங்க இந்த வாரம்?
எல்லாம் வருஷத்துக்கு குட்டி 10 மாதம், 8 மாதம், 6 மாதம்.
10 மாதம். ஓகே. பல்லு எதுவும் வைக்கலையா?
எது இது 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 ஒன்று பல் போட்டுக்குது, வேறு எதுவும் பல் வைக்கல.
Okay okay. So 12 எடுத்துகிட்டு வந்திருக்காருங்க இந்த வாரம். ஸோ மற்ற பள்ளிக்கு. ஸோ ஒரு வருஷத்து குட்டி 8 மாதம் 6 மாதம் அப்படி எடுத்துகிட்டு வந்திருக்காரு. ஸோ ஒன்று மட்டும் பல்லு வச்சுருக்கு, மற்ற எதுவும் பல்லு வைக்கலைங்க. ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம சீமை கண்ணுங்க. ஸோ பார்த்தீங்கன்னா ஒரு 3 பொட்டை கன்று கொண்டு வந்திருக்காங்க, வளர்ப்பு கன்று.
அதுக்குன்னா ரெண்டு பங்கு போகும்.
ஸோ நல்லாமே சவள கலையில் சூப்பராக இருக்குது பாருங்கள்.
அங்கே தான் சொன்னான், கண்ணுக்குட்டி தேடி வந்தேன் நான்.
அண்ணா எந்த ஊர்ண்ணா இது மாடுங்க?
அவர்
எந்த ஊர்? எந்த ஊர்? எந்த ஊர்லேருந்து எத்தனை வந்துக்கிறீங்கண்ணு?
செங்கம்.
சங்கம். எத்தனை மாதம் குட்டிங்கண்ணா?
அதான் ஒரு 1.5 வயசு பொண்ணு.
1.5 வருஷம் கண்ணு. ஒரு 1.5 வருஷம் கண்ணுங்க, சங்கத்துலேருந்து கொண்டு வந்திருக்காங்க. எல்லாமே வளர்ப்பு கன்று.
அந்த பையன் நல்ல பையன், அவன்கிட்ட போய்
இதை எடுக்கணும் எடுக்கணும். எவ்வளோ சொல்லிக்குதுண்ணா ஒரு கண்ணு?
ஜோடி 40,000 சொன்னேன்.
ஜோடி 40. இது மாதிரி கன்று யாரான்னு கேட்டாங்க வாங்கி தரீங்களா?
ஆ, வாங்கி தரேன்.
அப்படியே ஃபோன் நம்பர் கொஞ்சம் சொல்லலாம்.
97 87 34 60 04.
97 87 34 60 04. இந்த நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்கள். இதுவும் பார்த்தீங்கன்னா நல்லா சீமை கண்ணுங்க, சவள கலரில் நல்லா பல்லு வைக்காத கன்று. இது எந்த ஊர்ண்ணா?
இது நானா சங்கம்.
சங்கம். இது எத்தனை மாதம் கன்றுண்ணா?
இது எத்தனை மாதத்துக்குன்னு சொல்கிறது இருக்கெல்லாம் ஒரு 1.5 வருஷத்துக்கு கன்று.
1.5 வருஷம் கன்று. ஓகே. ஸோ ஒரு 1.5 வருஷம் கன்று. மதியம் வரணும், மதியம் மதியம். எவ்வளோ சொல்லியிருக்குண்ணா இந்த கன்று?
விலை 20,500 சொல்லி.
20,500. ஓகே. அப்படியே ஃபோன் நம்பர் கொஞ்சம் சொல்லலாம்.
97 51 05 35 62.
97 51 05 35 62. ஓகே.
ஃபோனில் தானே வரும். ஸோ இங்கே பாருங்கள், நல்லா சவள பொடியில் பார்த்தீங்கன்னா ஒரு ஜோடி எடுத்துகிட்டு வந்திருக்காருங்க. ஸோ நம்ம திருப்பதி அண்ணன் ஸோ சரியான கலரில் எடுத்துகிட்டு வந்திருக்காரு பாருங்கள். ஸோ இந்த கலர் பார்த்தீங்கன்னா நல்லா அற்புதமான ரேட்டு போகுங்க. ஸோ இன்னும் பல்லு வைக்கல, நல்லா தரமான ஏறு மாடுங்க. ஸோ கலரு பார்க்குறதுக்கே நல்லா அற்புதமாக இருக்குங்க. நல்லா சவள பொடியில் அற்புதமாக எடுத்துகிட்டு வந்திருக்காரு. ஸோ இது இங்கே ஒரு ஜோடி எடுத்துகிட்டு வந்திருக்காருங்க. ஸோ ரெண்டுமே பார்த்தீங்கன்னா நல்லா அருமையான மாடு. பல்லுனா இதா
பல்லு 2 4.
2 நாள். ஸோ 2 பல்லு 4 பல்லில் எடுத்துகிட்டு வந்திருக்காருங்க ஒரு ஜோடி. எந்த ஊர் மாடு இது?
ஒடுத்தூர் மாடு.
ஒடுக்கத்தூர். இல்லை ஒடுக்கத்தூர் சைட்லேருந்து எடுத்துகிட்டு வந்திருக்காருங்க. ஸோ இவரு கூட நம்ம சந்தையில் எக்கச்சக்கமான சந்தையில் கொண்டு வருவார். இந்த வாரம் மட்றப்பள்ளி எடுத்துகிட்டு வந்திருக்காருங்க ஒரு ஜோடி காளை மாடு. இதெல்லாம் பொட்டை மாடுங்க. ஸோ ஏறு மாடு, இல்லை வயசான மாடு தான். நம்ம குனிச்சி சைட்லேருந்து கொண்டு வந்திருக்காங்க பாருங்கள். இதுவும் பாருங்கள், மாடு நல்லா சவளப்படையில் இருக்குது. தலை பல்லு தலை இதா பல்லு பல்லு சரியாக இருக்குது. இல்லை பல்லெல்லாம் சரி பல்ல வந்திருக்குங்க. ஸோ ஜோடி பார்த்தீங்கன்னா 60 ரூபாய் கிட்ட சொல்லின்னு இருந்தார். ஸோ நல்லா அருமையான மாடுங்க. சில நாட்டு மாடுங்க, நல்லா அருமையான மாடு பாருங்கள். ஸோ கண்ணு பார்த்தீங்கன்னா நல்லா அழகாக இருக்குங்க. கலர் பாருங்கள், அருமையான கலரு. சில வியாபாரம் பேசின்னு இருக்காருங்க நம்ம அண்ணா.
ஏன் பார்க்கல? ஆள் நம்பிக்கையில தான்.
நல்லா கண்ணு பாருங்கள், நல்லா ஜாலியாக எக்ரின்னு இருக்குது.
எல்லாம் வியாபாரம் முடிஞ்சுங்க. ஸோ இங்கே ஒரு ஜோடி பார்த்தீங்கன்னா பல்லு வைக்காத கண்ணுங்க. ஸோ ரெண்டுமே பார்த்தீங்கன்னா நல்லா அருமையான கலரில் எடுத்துகிட்டு வந்திருக்காரு. நம்ம அண்ணா எந்த ஊர்ண்ணா? நம்ம அண்ணன் எந்த ஊர்?
மண்ணெண்ண
அண்ணா எந்த ஊர்? அந்த ஆண்டியப்பனூரா?
ஆண்டி
சில பார்த்தீங்கன்னா ஆண்டியப்பனூர்லேருந்து ஒரு ஜோடி எடுத்துகிட்டு வந்திருக்காருங்க. ஸோ இது பல்லு வைக்காத கண்ணுங்க. ஸோ ரேட்டு பார்த்தீங்கன்னா 75 ரூபாய்க்கிட்ட சொல்லியிருந்தார். ஸோ ரெண்டுமே அருமையான கண்ணுங்க. ஸோ நல்லா அருமையான கன்று நம்ம திருப்பதி அண்ணா எடுத்துகிட்டு வந்திருந்தார். ஸோ பார்த்தீங்கன்னா பல்லு வைக்காத கன்று நல்லா செவ்வலை பொடியில் கொண்டு வந்திருந்தார். ஸோ வியாபாரம் முடிஞ்சு கட்டி வச்சுருக்காங்க. ஸோ காலையிலே பார்த்தீங்கன்னா வாங்கிட்டாங்க. ஸோ நல்லா பார்க்குறதுக்கு நல்லா சூப்பராக இருக்குது பாருங்கள். ஸோ இங்கே கிடாரி கொண்டு வந்திருக்காங்க. ஸோ பொட்டை கிடாரி நல்லா காரி கலரு அப்படியே ஒயிட்டு பொட்டையில் கொண்டு வந்திருக்காரு. ஸோ நல்லா அருமையான கிடாரி கொண்டு வந்திருக்காரு பாருங்கள். இதெல்லாம் பல்லு வைக்காத கிடாரிங்க. நான் பல்லு வைக்கல தானே இதை?
இன்னும் பல் வைக்கல.
இன்னும் பல்லு வைக்கல. எந்த ஊர்ண்ணா இது?
ஆ, புதுப்பேட்டை.
எந்த ஊர் மாடு? புதுப்பேட்டை. சில புதுப்பேட்டிலேருந்து கொண்டு வந்திருக்காருங்க. நல்லா அழகாக இருக்குது பாருங்கள் கிடாரி. இதெல்லாம் நாட்டு கிடாரிங்க. நல்லா அருமையான வளர்ப்பு கிடாரிங்க ஒரு ஜோடி. பாயனை வாங்கியிருக்காரு பாருங்கள். நல்லா கலரில் வாங்கியிருக்காரு இந்த வாரம். ஸோ இதெல்லாம் நல்லா அருமையான கண்ணுங்க. ஸோ காளை கன்று. ஸோ இந்த கன்று பாருங்கள் நல்லா சூப்பராக வருங்க. நல்லா கோபுரமெல்லாம் பார்த்தீங்கன்னா அட்டகாசமாக இருக்குது. ஆனால் நாட்டு கன்று வேணும்னா பார்த்தீங்கன்னா நம்ம மட்றப்பள்ளி செவ்வாய்க்கிழமை நடக்கும். ஸோ அந்த சந்தைக்கு வந்தீங்கன்னா வாங்கிக்கலாம். ஸோ இங்கே ஒரு 5 கன்று வாங்கியிருக்காரு இப்போதைக்கு. ஸோ இதெல்லாம் மேற்குத்தி காளைங்க. அதான் ஏறுக்காளை. நல்லா அருமையாக இருக்குது பாருங்க.
நல்லா சூப்பரான ஹைட்டில் இருக்குது பாருங்கள். ஸோ மயில அப்படியே காரியில் இருக்குது பாருங்கள்.
தெரியும் தெரியாது நம்மளுக்கு, இது வாங்குறதுக்கும் தெரியாது விற்கவும் தெரியாது. ஒரு இதுக்கு வாங்கிட்டோம் நாங்க.
சீதாக்குள்ள அடிச்சிக்கிறான். இந்த சரி விடு, என்ன அதுக்கு இதுன்னு.
இல்லை நாட்டு கண்ணுங்க, ஒரு ஜோடி வளர்ப்பு கண்ணுங்க, காளை கண்ணுங்க.
ஏய் ஒட்டப்படி இழுத்து இழுத்துருவா வெளியே.
ஸோ இங்கே ஒரு ஜோடி எடுத்துகிட்டு வந்திருக்காங்க பாருங்கள். கூலிங்க கொண்டு வந்திருக்காங்க. ஸோ நல்லா சந்தன கலரு அப்படியே காரி போட்டேங்க. ஸோ ரெண்டுமே கூலி மாடு சரியாக இருக்குது பாருங்கள். சில கோபுரமெல்லாம் பார்த்தீங்கன்னா தரமாக இருக்குது, அழகாக இருக்குது பாருங்கள். அந்த சைடில் காரி பாருங்கள், தரமாக இருக்குது. நான் எந்த மாடு இது?
லோக்கல் தானே, காரப்பட்டு கதவணிண்ணா.
புரியல, இங்கே பக்கம் தானா? ஓகே ஓகே. பல்லுண்ணா இது? பல்லு ரெண்டு ரெண்டு பல்லு. ஸோ ரெண்டு ரெண்டு பல்லில் எடுத்துகிட்டு வந்திருக்காருங்க. ஸோ லோக்கல், ஸோ பக்கத்தில் இருந்தால் எடுத்துகிட்டு வந்திருக்காரு. ஸோ ரெண்டு கறவை மாடு கொண்டு வந்திருக்காங்க. நல்லா பெரிய சைஸு கறவை, நல்லா காரி கலரில் கொண்டு வந்திருக்காங்க. ஸோ நல்லா குடும்ப மல்லி. ஸோ நம்ம ஜவ்வாதி மலை போகிற ரூட்லேருந்து கொண்டு வந்திருக்காரு. ஸோ நல்ல தரமான மாடுங்க, நல்ல பெரிய சைஸு மாடு.
சொன்னதுனால
சிம் மாடா இது? ஹெச்எஃப் மாடாண்ணா?
சிம்மா
சிம் மாடு. ஓகே. செனை இருக்கா எதனா?
செனை 2 செனை 9 மாதம் 2
ரெண்டு. அப்படியே எத்தனை மாதம் சொல்லலாம்? 9 மாதம். பால் எத்தனை லிட்டர்ண்ணா? எத்தனை கன்று?
23 லிட்டரு பால் கறக்குது. இது ஒரு 15 லிட்டரு வரும்.
5 லிட்டர். ஓகே. எத்தனை கன்றுண்ணா?
இது மூணாவது கன்று, இது ஃபஸ்ட்டு கன்று.
ஃபஸ்ட்டு கன்று. ஸோ ஒன்று பார்த்தீங்கன்னா மூணாவது ஈத்துங்க. ஸோ ஒன்று பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு ஈத்து, இப்போ தான் தலைச்சங்கன்று. நல்லா அற்புதமாக இருக்குது. ஸோ பால் பார்த்தீங்கன்னா 23 லிட்டர் சொல்லியிருக்காருங்க மூணாவது ஈத்து. ஸோ ஃபஸ்ட்டு ஈத்து பார்த்தீங்கன்னா ஒரு 15 லிட்டரு சொல்லியிருக்காருங்க. என்ன சொல்லியிருக்கேண்ணா ஜோடியா?
1.90 சொல்லுங்க.
1.90. ஸோ 1.90 ரூபா சொல்லியிருக்காருங்க. 1,90,000. அதான் வளர்ப்பு கண்ணுங்க. ஸோ நம்ம சின்ன கண்ணுங்க. ஸோ காளை கண்ணு கொண்டு வந்திருக்காரு பாருங்க நம்ம அண்ணா.
நல்லா நல்லா அருமையான கண்ணு. ஜோடி பார்த்தீங்கன்னா 10,000 ரூபா சொல்லியிருக்காருங்க. நல்லா பல் ஸோ அருமையாக இருக்குது பாருங்கள். எல்லாம் நாட்டு கண்ணுங்க. எந்த மாடு இதான் அப்படி சொல்லணும்? ஆண்டியப்பனூர். ஆண்டியப்பனூர்லேருந்து கொண்டு வந்திருக்காருங்க கண்ணுங்க. நல்லா சுறுசுறுப்பாக இருக்குது பாருங்கள் கண்ணு. இல்லை இங்கே ஒரு ஜோடி பார்த்தீங்கன்னா வயசான மாடு கொண்டு வந்திருக்காங்க பாருங்கள். இல்லை ரெண்டுமே பொட்டை மாடுங்க. நல்லா அழகாக இருக்குது பாருங்கள். ஏறு மாடுன்னு தான் நினைக்கிறேன். ஆனால் ஏறு ஓட்டு தானே இதா? ஏறு ஓட்டு தான், ஏறு ஓட்டு தான். எந்த ஒரு மாடு இது?
இது குன்றாடி வரும்.
குன்ரெட்டியூர். ஸோ குன்ரெட்டியூர்லேருந்து கொண்டு வந்திருக்காங்க. ஸோ நல்லா அருமையாக இருக்குது. ஸோ ஏறு மாடு தான், பொட்டை மாடு. ஸோ நல்லா ஒயிட்டு போட அப்படியே செவலை புடையில கொண்டு வந்திருக்காங்க. பல்லெல்லாம் சரியாக வந்துச்சுல்லண்ணா? பல்லு பல்லு ஓகே.
சரியாக்குது,
எவ்வளோ சொல்லியிருக்குண்ணா?
பல்லு சரியாக்குது.
பல்லு சரியா இருக்கு. ஸோ பல்லெல்லாம் சரியாக வந்திருக்கு. நல்லா அழகாக இருக்குது பாருங்க மாடு. இதெல்லாம் நாட்டு கிடாரிங்க. இதெல்லாம் பொட்டை கிடாரி. நல்லா தரமாக இருக்குது பாருங்கள் கிடாரி. ஸோ நல்லா செவலை புடைங்க. ஸோ இந்த மாதிரி கிடாரிங்கெல்லாம் நல்லா அற்புதமாக கொஞ்சம் ஓரளவுக்கு ரேட்டு போகும். நல்லா அற்புதமாக இருக்குங்க. பாதியாக நல்லா தரமாக இருக்குண்ணா. எந்த மாடு இது?
குமாரப்பட்டி, கல்குமாரப்பட்டி.
கல்குமார்பட்டி. ஓகே. பல்லுண்ணா?
என்ன?
பல்லு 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 வச்சிருக்கான்றேன். இன்னும் பல்லு வைக்கல.
ஆஹா, ஒன்றும் வைக்கல.
ஸோ இன்னும் பல்லு எதுவும் வைக்கலைங்க. ஸோ நல்லா அருமையான கிடாரி. ஸோ இங்கே ஒரு ஜோடி கண்ணுங்க பாருங்கள். நல்லா செவலை போட. ஸோ வளர்ப்பு கண்ணு, தரமான கண்ணுங்க. ஸோ இன்னும் கொஞ்சம் முன்னாடி தான் கொண்டு வந்திருந்தாங்க. ஸோ நல்லா அழகாக இருக்குங்க பார்க்குறதுக்கு. நல்லா அழகாக இருக்குது பாருங்கள் கண்ணுங்க. ஸோ காளை கண்ணுங்க. ஸோ நம்ம திருப்பதி அண்ணாந்துங்க. நல்லா வியாபாரம் இப்போ தான் சூடு பிடிச்சிருக்கு. ஸோ இவ்வளோ நேரம் பார்த்தீங்கன்னா நின்று இருந்துச்சுங்க மாடு. ஸோ இப்போ தான் ரேட்டே பேசுகிறாங்க. ஸோ 87,000 வரை கேட்டிருக்காங்க மாடு. ஸோ தரல மாடு. 9 90. ஸோ 90,000த்துக்கிட்ட சொல்லியிருக்காங்க. ஸோ நல்லா நாட்டு காளை பாருங்கள், சரியான காளைங்க. ஸோ பல்லு வைக்காத காளை.